METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ 2024 எப்படி வந்து இருக்க போகுது, 12 ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடர், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னேன், அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம் 2023.
கண்டிப்பாக
2024 வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. பர்டிகுலராக கடகராசி நேயர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சட்டுன்னு வந்து தொழில் வந்து ஒரு மந்தம் வந்துடும், எதிர்பார்க்காத பணம் விரைகளும் ஆகிடும், செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். அது பர்டிகுலராக இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது புனர்பூசம் பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரம் ஒரு வலுவான நிலையில இல்லை.
இல்லை.
அஷ்டமாதிபதி சனி போகிறதுனால வாகனங்கள் 2 மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுறது, அவங்க வெளியூர் பயணங்களை வந்து நிறுத்திக்கிறது நல்லது. உள்ளூர்லேயே நல்ல ஒரு பலன். வெளிநாட்டு பயணங்கள் போகணும், வெளி இடத்துக்கு போகணும்லாம் சில தடைகள் ஏற்பட்டு தான் வழிமுறையாக போக முடியும். எந்த ஒரு விசாவோ வழியோ எதுவும் இருக்காது. அதோட பலன்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் நிறைய விரயங்கள், செலவுகள் வீட்டு முன்னாடியே காத்துன்னு இருக்கும்.
ம்
பணம் வர மாதிரியே இருக்கும், அது செலவுகள் ஆகிடும். அந்த நிலைமைகள் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கு அதிகமான வகையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து அவங்க வழி பண்ணுறது தான் அதுக்கான பலன்கள் கொடுக்கும். அது இல்லாமல் முருகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு காத்துருக்கு.
காத்து
சிவபெருமானுக்கு வந்து திங்கட்கிழமையானா போய் சிவனை போய் பார்த்து அதுக்கான வழிபாடு சில விரதங்கள் மேற்கொண்டு பௌர்ணமி விரதங்களை மேற்கொண்டாங்கன்னா இந்த அஷ்டம சனிலேருந்து அவங்க விலகலாம். அது இல்லாமல் பாக்கியாதிபதி ராகு உட்கார்ந்து இருந்து கூட பெரிய பலன்களை கொடுக்கல. ஏன்னா அவன் வந்து கேதுவும் அவனோட மூணாம் இடத்துல உட்கார்ந்தனால ஒரு பலத்தை கொடுக்காத நிலைமையில இருக்கா.
இருக்கா.
பெற்றோர் உறவினர்கள் சில சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு தீர்க்கான வாய்ப்புகள் உண்டு.